அறிஞர் அண்ணா இறந்த பிறகு வானொலியில கலைஞர் பாடிய இரங்கற்பா. இது படிக்கிறவங்க மனசை அப்படி உருக்கிடும் பாருங்க. கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடி கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை, இன்று மண்மூடி கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை. கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய், கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய். எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம், இதையும் தாங்க எமக்கு ஏதன்னா எமக்கு இதயம். கடற்கரையில் காற்று வாங்கியது போதுமண்ணா, கடற்கரையில் காற்று வாங்கியது போதுமண்ணா, எழுந்து வா எம்மண்ணா. வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியுமண்ணா, இயற்கையின் சதி எமக்கு தெரியுமண்ணா, நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில், நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா, இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா. நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா, நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. என்ன ஒரு கவிதை பாருங்க. இது பத்தாம் வகுப்பு புத்தகத்துல புதுசா ஒரு பார்ட்டாவே கொடுத்துருக்காங்க.